தி MENDICITY நாவலை வெளியிடும்படி மேனாள் முதல்வர் தூய யோவான் கல்லூரி மதிப்புக்குரிய ஆர் கே ஜேக்கப் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நூலை பெற்றுக்கொள்ளும்படி tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் இணைச் செயலாளரும் ஓய்வு பெற்ற நாட்டார் வழக்காட்சியல் துறை பேராசிரியருமான நா ராமச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஆங்கில மொழியாக்கத்தின் மூலம் tamil பரப்பில் மிகச்சிறந்த இடத்தை பெற்றிருக்கக்கூடிய யாசகம் நாவல் இனி உலகளவிலும் சிறப்பு பெற்று நம் tamil மண்ணின் இலக்கியத்தை பறைசாற்றும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த நூலை வெளியிட்டு இவ்விழாவை சிறப்பு செய்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஆர் கே ஜேக்கப் ஐயா அவர்களை உரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் ஆங்காங்கே வந்திருக்கின்ற மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸ் அவ்வளவு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடைக்கு நான் புதிது. அனைவரும் படைப்பாளிகளாக இருக்கின்றீர்கள். நான் படைப்பாளி அல்ல, அதை முதலில் ஒத்துக்கொள்ளாக வேண்டும். படைப்பாளி அல்ல, ஆனால் ஆசிரியர். எனக்கு என்ன பெருமை அளிக்கிறது என்றால், இந்த நூலின் ஆசிரியர் தீன் என்னுடைய மாணவர். ஓராண்டு இரண்டு ஆண்டு அல்ல, ஐந்து ஆண்டுகள். அவர் பிஏ எம்ஏ இரண்டும் ஆங்கிலத்தில் பயின்றார். அவருக்கு நான் ஆங்கில ஆசிரியர். ஒருவேளை அதுதான் அவருக்கு காரணமாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்னை அழைத்ததற்கு. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
எனக்கு மெத்த மகிழ்ச்சி. ஏனென்றால் ஒரு படைப்பாளி ஆகிறது வந்து மிக கஷ்டம். எழுத்தாளர், படைப்பாளிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். நான் ஆசிரியராக இருந்திருக்கிறேன். இந்த மாதிரி கூட்டங்களில் உங்களை மாதிரி உட்கார்ந்துருந்து கேட்டிருக்கிறேன். எனக்கு எழுது எழுத முடியும், ஆனால் எழுதலை. அது எனக்கு என்னன்னு தெரியாது, ஆனால் எழுதலை. நான் எழுத்தா படைப்பாளி அல்ல. அவன் என்னோட ஒரு ஸ்டேட்டஸ் கூட போயிருக்கார். என்னுடைய மாணவர் படைப்பாளி ஆகிறதுல எனக்கு மெத்த பெருமை, நியாயமான பெருமை. வாழ்த்துக்கள். இப்போ இந்த மேடைக்கு இங்கே வரும்போது, இந்த ஹாலுக்கு வரும்போது, விழாவுக்கு வரும்போது சூடாமணி இருக்காங்களா? அவங்க இருந்தாங்களே. அவங்க வந்து என்கிட்ட வந்து உடனே ஓடி வந்து கேட்டாங்க. அவர் வந்து எனக்கு நண்பர், உறவினரும் கூட. இப்போ ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், மீசக்காரர் அவர். தெய்வ வைகுண்டமணி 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 அவர் வந்து என்கிட்ட கேட்டார், ஐயா மெண்டி சிட்டின்னா என்ன அர்த்தம்னு கேட்டார். நான் கிண்டலாக சொன்னேன், ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னேன். மெண்டி சிட்டினா என்ன ஸ்மார்ட் சிட்டி? அது கிடையாது. இந்த வேர்டு வந்து ஒரு முக்கியமான வேர்டு. நான் பார்த்த மெண்டி சிட்டிங்கிறது ஆக்சுவலாக உண்மையில் சொல்ல போனால் இது ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்டு. இது மெண்டிசைட் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. மெண்டிசைட் அப்படின்னா அந்த காலத்தில், இது பதினைந்தாம் நூற்றாண்டு வேர்டு இது. அந்த காலத்தில் இந்த மாதிரி மெண்டிசைட்ஸ் வந்து பிரான்ஸ் நாட்டில் குதிரையிலையோ இல்லை நடந்தோ போய் ஊர் ஊராக போய் பிச்சை எடுத்து அங்கே சாப்பிட்டுட்டு அங்கே மதத்தை போதிச்சாங்க, மக்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை போதிச்சாங்க. அதான் அந்த இதுலேருந்து வரதான் MENDICITY. நீங்கள் அதை யூனிவர்சிட்டினோ அல்ல எலக்ட்ரிசிட்டினோ பார்க்கக்கூடாது. மெண்டிசிட்டிங்கிறது பிச்சை எடுக்கிறது தான், அவங்க சொன்ன மாதிரி யாசிக்கிறது தான். ஆனால் இதுக்கு வந்து ஒரு கர கௌரவமான பேர் கொடுத்துருக்காரு நம்ம ஆசிரியர், மெண்டிசிட்டின்னு. பிரமாதமாக இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாரும் சிந்திக்க வைக்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், மெண்டிசிட்டிங்கிறது ஸ்மார்ட் சிட்டி இல்லை, அதுக்கு நேர் மாறானது. மெண்டிசிட்டி ஸ்மார்ட் சிட்டி வந்து ஒரு போலியான நாகரிகம், மெண்டிசிட்டி வந்து உண்மையான யதார்த்தம். அப்படி தானேங்க? இன்றைக்கி நாட்டில் எல்லாருமே பிச்சைக்காரங்க தானே. ஒரு வழியில் சொல்ல போனால் எல்லாரும் பிச்சைக்காரங்க தான். இருக்கிறவங்களும் பிச்சைக்காரங்க தான், இல்லாத பிச்சைக்காரங்க தான். அருமையாக ஒருத்தர் சொன்னார், கோயிலில் உள்ளே இருக்கிறவரும் பிச்சைக்காரன் தான், வெளியே இருக்கிறவரும் பிச்சைக்காரன் தான். எல்லாரும் யார்கிட்டயோ ஒரு இடத்துல பிச்சை கேட்குறோம். இவங்க வேறு லெவலில் கேட்குறாங்க. இந்த தாக்கத்தை இந்த புக்கு ஏற்படுத்தியிருக்கு. சமுதாயத்தில் அடித்தளத்தில் உள்ள மக்களை, யாரும் கண்டுக்கிடாத மக்களை இவர் பேசுகிறார். எனக்கு அதில் ரொம்ப பெருமை. இது வந்து மக்களை சிந்திக்க வைக்கும். இவங்களை தானே அப்படின்னு நினைப்போம் அந்த பிச்சை எடுக்கிறவங்களை பற்றி. எனக்கு ஒரு வரி வருது ஆங்கிலத்தில், இந்த மாதிரி ஒருத்தர் கஷ்டப்படுறதை பார்த்து மனசு மாறுறாங்க. நம்மளே நம்ம ஒரு கண்ணாடியை பார்க்குறோம், அவங்கள ஒரு கண்ணாடியை பார்க்கலாம். இப்போ எப்படின்னா, ஒரு ஆங்கில ஆசிரியர், ஒரு ஆங்கில எழுத்தாளர் போயிட்டுருக்காரு, பையனை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த பையன் வந்து எனக்கு ஷூ வேணும்னு அடி அடம் பிடிக்கிறான். ஷூ வேணும்னு அடம் பிடிக்கிறான். இவர்கிட்ட காசு கிடையாது. ஆனால் இழுத்துட்டே போகிறாரு. நம்ம வீடுகளில் சில மாதிரி தான் இழுத்துக்கிட்டே போகிறாரு, காசு இல்லை. அப்போ கடைசியில் அவன் வந்து ஒரு ஆளை பார்க்குறான். அந்த ஆளுக்கு ரெண்டு காலும் இல்லை.
ரெண்டு கால் இல்லைன்னு இவன் அழுகை நிறுத்திட்டான், சின்ன பையன் கூட. அவர் அழகாக சொல்லுவார், I stopped weeping for shoes when I saw a man without லெக்ஸுங்க. I saw I stopped weeping for shoes when I saw a man without லெக்ஸுங்க. இதாங்க எழுத்து. எனக்கு அழுகை நிறுத்திட்டேன், ஒரு மனுஷன் கால் இல்லாமல் இருக்கிறான், நான் வந்து ஷூ கலறேன், இது என்ன யதார்த்தம், என்ன ஒரு நியாயம்னு சொல்லி அவன் தன்னை உணர்த்துறான். இப்படி இவங்க வந்து ஒரு எழுத்தில் ஒரு த இந்த இதில் இந்த புக்கில் நான் வாசித்து பார்க்கும்போது நிறைய அந்த மாதிரி தாக்கங்கள் இருக்குது. நம்மளை சிந்திக்க வைக்குது, யோசிக்க வைக்குது. நம்ம போயிட்டு இருக்க பாதை, நான் போயிட்டு இருக்க பாதை சரியான என்ன கேள்வி கேட்க வைக்குது. இதே மாதிரி எழுத்தாளர்கள்லாம் லே சாதாரண ஆளுங்கள, அவங்க பெக்கர்ஸாக இருந்தால் கூட, பிச்சையாக எடுக்கிறவங்க இருந்தால் கூட, யாசிக்கிறவங்களா இருந்தால் கூட அவங்களோட உயர்ந்த குணங்கள் உண்டு. இவர் அவங்க ஒரு எந்த லெவல் கொண்டு போகிறாருன்னா செயின்ட்டுன்னு கொண்டு போகிறாரு, ஒரு புனிதவான் கொண்டு போகிறாரு, ஒரு செயின்ட்டுங்கிற லெவல் கொண்டு போகிறாரு, எஸ் ஈஸ்டர் சிங் கொண்டு போகிறாரு. எப்படின்னா அவங்க லெவலே வேறு. ஒருத்தர் இப்படி தான் ஒரு கஷ்டப்பட்டுட்டு ஒரு ஃபாரஸ்ட்டில் போய் தங்கியிருக்காரு. அது நான் ஆங்கில இலக்கியத்துலன்னு சொல்கிறேன். நைட் அமங் the pines அப்படின்னு அந்த எஸ்ஐ ஆர்எல் ஸ்டீவன்சன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. அது அந்த காட்டுக்குள்ளே போகிறாரு. காட்டுக்குள்ளே போயிட்டு நைட்டு அங்கே ஹால்ட் பண்ணுறாரு, தங்குறாரு. அவர்கிட்ட காசு கிடையாது. ஆனால் காட்டில் போனோன்னா தன்னை மறந்துடுறாரு. அந்த இயற்கையை வந்து அவரை தன்னை மறக்க வச்சிருது. அப்படியே அதை பார்த்துட்டே இருக்கார். நல்லா தூங்கிறார். மேலே ஸ்டார் எல்லாம் இருக்குது, கீழே புல்வெளியில் படுத்து தூங்கிட்டு காலையில் எழும்புறாரு. அருமையான தூங்கியிருக்காரு. இது வரைக்கும் அப்படி தூங்குனதில்லை. அவர் யாசிக்கிறவர். அவர் நான் நைட்டு ஃபுல்லாக இந்த இடத்துல இடம் ஒரு காசு இல்லாமல் இலவசமாக தங்கிட்டேன், எல்லாம் இலவசம், இயற்கையாக இருந்தது, இதுக்கு ஏதாவது செய்யணுமேன்னு பார்க்காரு. கையில் காசு இல்லை, பாக்கெட்டை தேடி பாரு, ஒரு பென்னி மட்டும் இருக்கார். அதை எடுத்து அப்படி போட்டுட்டு அப்படி கும்பிட்டுட்டு வர்றார். இதாங்க மனிதம். அவருக்கு நன்றி உணர்வு இருக்கு பாருங்க. அந்த சூழ்நிலையிலையும் இல்லைன்னு சொல்லும்போது கூட அந்த இயற்கைக்கு அது வாங்காது என்றால் அந்த உணர்வோடு அந்த காசை இப்படி போட்டுட்டு திரும்பி வர்றார். இதுதான் தாக்கம். அதனால் யாசிக்கிறவங்க எல்லாம் சாதாரணவங்க இல்லை, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பாடத்தை நமக்கு சொல்லித் தருவாங்க. இதுதான் முக்கியம். நிறைய இருக்குது. நம்ம தீன் வந்து இன்னும் நிறைய எழுதுன்னு ஆசைப்படுறேன். மிகச்சிறந்த அவார்டு வாங்கணும். ஏன்னா அவருடைய பார்வை வந்து ரொம்ப கூரிய பார்வை, வித்தியாசமான பார்வை. எனக்கு நம்ம டெஃப் ஸ்கூலை பற்றி இந்த palayamkottai யில் காது கேளாத பிள்ளைகளை பற்றி கூட ஒரு இது எழுதியிருக்கார் போல். நான் அதை ஃபுல்லாக வாசிக்கலை. அந்த டெஃப் ஸ்கூலில் வந்து வந்து எழுதினாலே நீங்கள் நிறைய எழுதலாம். நிறைய கதைகள் இருக்காங்க, நிறைய அங்கே கருப்பொருள் இருக்குது. நான் பார்த்துட்டே இருக்கேன். டெய்லி வந்து என்னால் எழுத முடியல. இன்னைக்கு காலைல கூட ஒரு சம்பவம் நடந்தது. பெரிய ஷார்ட் ஸ்டோரி எழுதலாம். வாழ்க்கை அப்படி கடுமையாக இருக்குது. அந்த கடுமையை அவங்க எளிமையாக்குறாங்க. அதனால் சமுதாயத்தில் நிறைய நமக்கு தளங்கள் இருக்குது, நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தீரன் மாதிரி ஆட்கள். தீன் வந்து படிக்கும்போதே ரொம்ப வித்தியாசமான ஆள். எனக்கு தெரியும். ஐந்தாண்டு அவரை பார்க்கும்போது வித்தியா அப்போ வந்து ரொம்ப அண்ணா ஸ்விம்மிங்காக ரொம்ப சாதாரணமாக இருப்பார், வருவார், போவார். நேற்று ஒரு கதை சொன்னார் என்கிட்ட வந்து பேசும்போது எனக்கு ரொம்ப உருக்கமாக இருந்தது. அந்த காலத்தில் படிக்கும்போது இவருக்கு டிக்ஷனரி வாங்கக்கூட காசு இல்லையா.
அப்போ வந்து எனக்கு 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 அப்பாயின்மெண்ட் கொடுத்த ப்ரொஃபஸர் இடி பொன்னுதுரைன்னு ஒருத்தர் இருந்தாங்க. பொன்னுதுரை அப்படின்னு சொல்லி அவர் தான் எனக்கு பிரின்ஸிபலாக இருந்தாங்க. எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்க வந்து இவர் அட்மிட் ஆனோன்னு சொன்னாங்களா, நீ இங்கிலீஷ் எடுத்திருக்க, ஆங்கில இலக்கியம் எடுத்திருக்கிற, நீ வந்து டிக்ஷனரி ஒன்று உடனே வாங்கணும் அப்படின்னு சொன்னாராம். என்ன டிக்ஷனரி வாங்க சொன்னாரோ, advance learners, Oxford advance learners dictionary வாங்கணும் அப்படின்னு சொன்னாராம். சொன்னால் அவருக்கு காசு வந்து இப்போல்லாம் அது ஐநூறு அறநூறுவா இருக்குன்னு நினைக்கிறேன் அட்வான்ஸ் லேர்னர்ஸ் டிக்ஷனரி. இப்போ எல்லாமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. அப்போ வந்து டவுன்லோட் பண்ண முடியாது. நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து டிக்ஷனரி வாங்குறது அந்த இதுக்கு அறுபத்தஞ்சு ரூபா அவருக்கு கிடையாதான். ஆனால் பிரின்ஸிபல் சொல்லிட்டார், அந்த டிக்ஷனரி எப்படி இருக்குன்னா உன் பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டாரு. உடனே இவர் அதுக்காக இவர் காசை மிச்சப்படுத்தி டவுன் பஸ்ஸில் எல்லாம் ரூட்டெல்லாம் மாற்றி ஒரு பத்து பைசா இருபது பைசா சேர்த்து ஏதோ அறுபத்தஞ்சு ரூபா சேர்ந்த பிறகு டிக்ஷனரி வாங்கி அவர்கிட்ட கொண்டு காமிச்சாராம். அப்போ அந்த ஆர்வத்தை பாருங்கள், அன்னைக்கே இவர் எழுத்தாளர் ஆகிட்டார்னு நான் நினச்சிக்கிட்டேன். இந்த அறுபத்தஞ்சு ரூபா வாங்குறதுக்கு ஏற்பட்ட கஷ்டம்தான் இன்றைக்கி இந்த MENDICITY எழுத வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தாக்கங்கள் தான் ஒரு எழுத்தாளராக ஆக்குது. எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இவர் பெரிய பெரிய எல்லாரும் சொன்னீங்க, உயர்ந்த அவார்டு வாங்கணும், பெரிய வெகுமதி வாங்கணும், ப்ரைஸ் வாங்கணும்னு சொல்லி அவர் எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு தகுதி இருக்குது. எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
யாசகத்தின் பல்வேறு பரிமாணங்களை மிக அழகாக இடைத்துரை எடுத்துரைத்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஆர் கே ஜேக்கப் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆர் கே ஜேக்கப் ஐயா அவர்களின் இல்லத்தரசி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், வருகை தந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களையும் சிறப்பு செய்ய வேண்டும் என்கிற விதத்தில் அம்மையார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அம்மையாருக்கு பொன்னாடை அணிவித்து அன்பு பரிசு வழங்கும்படி தீன் சார் அவர்களின் உடன்பிறவா சகோதரியும் எழுத்தாளருமான இளம்பிர இளம்பிறை பிரபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.